அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார் டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுள்ளார். அமெரிக்காவில் 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதிய ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நடைபெறும். அந்த வகையில் கடந்த ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. இதில் ஜனநாயக கட்சியின் சார்பில் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸும் குடியரசுக் கட்சியின் சார்பில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் போட்டியிட்டார்கள். இந்த தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் பெரும்பான்மைக்கு தேவையான வாக்குகளை விட அதிக வாக்குகளை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றார். இதன் மூலம் அவர் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்வாகியுள்ளார். நவம்பர் மாதமே தேர்தல் நடந்து முடிந்திருந்தாலும் அமெரிக்க அரசியலமைப்பின்படி ஒவ்வொரு ஜனாதிபதியின் பதவிக்காலமும் ஜனவரி 20ஆம் தேதியில் தான் தொடங்கும். அந்த வகையில் இந்திய நேரப்படி நேற்றைய தினம் இரவு 10:30 மணிக்கு அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றார். இதற்காக கார்கள் புடைசூழ வெள்ளை மாளிகைக்கு வந்தடைந்த ட்ரம்பை ஜோ பைடன் கைகுலுக்கி வரவேற்றார். கடுமையான குளிர் காரணமாக வெள்ளை மாளிகையில் உள்ள கேபிட்டல் கட்டிடத்துக்குள்ளே டோரண்டா என்ற பகுதியில் நடைபெறும் என முன்பே இந்த நிகழ்வு தெரிவிக்கப்பட்டது. இது மிகப்பெரிய வட்ட வடிவிலான பிரமாண்ட அறையாகும். இதன்படி கேபிட்டால் கட்டிடத்தின் உள்ளரங்கில் பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ட்ரம்ப் பதவியேற்பு விழாவானது இசை நிகழ்ச்சியுடன் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அமெரிக்க உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ராபர்ட்ஸ் ஜூனியர் ட்ரம்புக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்துள்ளார். இதே விழாவில் துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸும் பதவியேற்றார். கடுமையான வானிலையால் கடந்த 1985ஆம் ஆண்டு டொனால்ட் ரீகனும் இதேபோன்று மூடியறையில் பதவியேற்றுக் கொண்டிருக்கின்றார். பதவியேற்பு விழாவில் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதிகள், உலகின் முக்கிய தலைவர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பிரபலங்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் இந்தியாவின் சார்பில் மத்திய வெளியுறவு மந்திரி ஜெய்சங்கர் பங்கேற்றுள்ளார். ட்ரம்புக்கு ரஷ்ய அதிபர் புடின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பதவியேற்ற பின்னர் அடுத்த 4 ஆண்டுகளுக்கான தனது திட்டங்கள் குறித்து ட்ரம்ப் தன்னுடைய முதலாவது உரையை ஆற்றியுள்ளார். அமெரிக்காவில் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்குள் அடியெடுத்து வைத்துள்ள சூழ்நிலையில் அவர் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி முதற்கட்டமாக 100 முக்கிய உத்தரவுகளை பிறப்பிக்க டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி நாடு முழுக்க சட்டவிரோதமாக தங்கியுள்ள அகதிகளை வெளியேற்ற ட்ரம்ப் உத்தரவிட வாய்ப்புள்ளதாக தெரிகின்றது. இதற்கான கையெழுத்தை ட்ரம்ப் அதிபராக பொறுப்பேற்ற முதல் நாளிலேயே போட முடிவு செய்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முன்னதாக சட்டவிரோத குடியேற்ற விவகாரத்தில் தேவைப்பட்டால் அமெரிக்க எல்லைகளில் தேசிய அவசர நிலையை கொண்டு வரவும் தயங்க மாட்டேன் என ட்ரம்ப் ஏற்கனவே கூறியிருந்த சூழ்நிலையில் அமெரிக்க எல்லைப் பகுதிகள் அனைத்திலும் தேசிய அவசர நிலை பிரகடனப்படுத்தப்படலாம் என பலரும் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கவும் எல்லை சுவரை கட்டுவதற்கும் கூடுதல் படைகளை அப்பகுதியில் குவிக்க ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளதாக ட்ரம்பினுடைய நிர்வாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதற்கும் ஏற்கனவே சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைந்தவர்களை நாடு கடத்தவும் கடும் நடவடிக்கை எடுப்பதாக கூறிய ட்ரம்ப் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றார். எல்லைப் பகுதியில் பாதுகாப்பை அதிகப்படுத்தவும் நாடு கடத்தலை அதிகப்படுத்துவது தொடர்பாக ட்ரம்ப் 10 நிர்வாக உத்தரவுகளை பிறப்பிக்க இருக்கின்றார் என்று மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டபூர்வ குடியுரிமை இல்லாத பெற்றோருக்கு அமெரிக்காவில் பிறந்த குழந்தைகளின் குடியுரிமையை முடிவுக்கு கொண்டுவரும் உத்தரவை பிறப்பித்து சட்டபூர்வ குடியேற்றத்தை நிறுத்த ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அகதிகள் திட்டத்தை குறைந்தபட்சம் 4 மாதங்களுக்கு இடைநிறுத்தம் செய்யவும் ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். சீனாவில் கொடூரமான கொலைகளில் தொடர்புடைய 2 குற்றவாளிகளுக்கு நேற்றைய தினம் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. சீனாவின் ஜுகாய் நகரில் கடந்த ஆண்டு பொதுமக்கள் மீது காரை ஏற்றியதில் 35 பேர் கொல்லப்பட்டார்கள். 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஸ்டேடியத்திற்கு வெளியே மக்கள் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் நடந்தது. இது தொடர்பாக பென் வெஹ்யூ என்ற 62 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டார். அவர் தனது மனைவியை விவாகரத்து செய்த பின் சொத்துக்களை பிரிப்பது தொடர்பாக பிரச்சினை ஏற்பட்டதால் ஆத்திரத்தில் பொதுமக்களை கொடூரமாக கொன்றமை விசாரணையில் தெரியவந்தது. அவர் மீதான வழக்கை விசாரித்த கோர்ட் சமீபத்தில் அவருக்கு மரண தண்டனை விதித்தது. இதேபோல ஜியாங்சு மாகாணம் வூக்ஷி நகரில் உள்ள ஒரு பள்ளியில் 8 பேரை கத்தியால் குத்தி கொலை செய்த சூஜியான் என்ற நபருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இருவரின் மரண தண்டனையும் உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. இதையடுத்து பென் வெஹ்யூ மற்றும் ஜியாஜின் ஆகியோருக்கான மரண தண்டனையை அந்தந்த பத்தி அதிகாரிகள் நேற்றைய தினம் நிறைவேற்றியுள்ளார்கள். அமெரிக்காவினால் கனடா மீது வரி விதிக்கப்பட்டால் பதிலடி கொடுக்க தயங்கப் போவதில்லை என ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக் போர்ட் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடாவின் ஏற்றுமதிகள் மீது 25% வரி விதிக்கப்படும் என ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்த வரி விதிப்பு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டால் அதற்குரிய பதிலடி கொடுக்கப்படும் என போர்ட் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் நேற்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் ட்ரம்புக்கு வாழ்த்து தெரிவிக்கும் அதேவேளை வரி விதிக்கப்பட்டால் அதற்கு பதிலடி நடவடிக்கைகளை எடுக்க தயங்கப் போவதில்லை என போர்ட் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவால் ஆரம்பிக்கப்பட்ட வர்த்தக மற்றும் கட்டண போர் சீனா மற்றும் சீன ஆதரவு நிறுவனங்களுக்கு மட்டுமே பயனளிக்கும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறான பதிலடி கொடுக்கப்படும் என போர்ட் தனது உரையில் விளக்கவில்லை. எனினும் மத்திய அரசாங்கத்துடன் கலந்துரையாடி அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரித்தானியா மற்றும் சுவிட்சர்லாந்து புதிய ஒப்பந்தம் தொழில்முறை அனுமதிகளுக்கு எளிதாகும் வாய்ப்பு. பிரித்தானியா மற்றும் சுவிட்சர்லாந்து இடையே புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. பிரித்தானியாவில் தகுதி பெற்ற தொழில்முறையாளர்கள் இந்த புதிய ஒப்பந்தத்தின் மூலம் சுவிட்சர்லாந்தில் வேலை செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். இது பிரிட்டன் மற்றும் சுவிஸுக்கிடையான வர்த்தக மற்றும் வணிகத்துறை அமைச்சகத்தினால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி 200க்கும் மேற்பட்ட தொழில்முறைகளில் வேலை செய்ய பிரித்தானிய பிரஜைகளின் தகுதிகளை சுவிட்சர்லாந்து அங்கீகரிக்கும். இதன் மூலம் வழக்கறிஞர்கள், பனிச்சறுக்கு பயிற்சியாளர்கள், ஆனஸ்தீசியா நிபுணர்கள் மற்றும் டிரைவிங் இன்ஸ்ட்ரக்டர்கள் போன்ற பல்வேறு துறைகளில் தொழில்முறையாளர்கள் பயன்பெறுவார்கள். இந்த புதிய ஒப்பந்தம் 2018 மேற்கொள்ளப்பட்ட சிட்டிசன்ஸ் ரைட்ஸ் அக்ரிமெண்ட்டுக்கு மாற்றாக கொண்டு வரப்படுகின்றது. அப்போது பிரித்தானியா மற்றும் சுவிட்சர்லாந்து குடியிருப்பாளர்களிடையே தொழில்முறை அனுமதிகள் வழங்கப்பட்டன. அந்த ஒப்பந்தம் 2024 இறுதியில் காலாவதியானது. சுவிட்சர்லாந்துடன் நாங்கள் உலகத்தரத்தில் சிறந்த சேவைகளை வழங்குவதற்காக இந்த ஒப்பந்தத்தை செய்துள்ளோம். இதன் மூலம் பிரித்தானிய தொழில்முறை நிபுணர்களுக்கு வெளிநாடுகளில் வேலை செய்யும் அனுபவத்தை எளிதாக்க வேண்டும் என்று பிரித்தானிய வணிக செயலாளர் ஜொனத் ரொனால்ட் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்த அறிவிப்பு உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்த கூட்டம் நடைபெறும் நேரத்தில் வெளியாகியுள்ளது. உலக சந்தையில் எதிர்மறை நிலைமைகளை அதிகரிக்கும் நிலையில் இந்த ஒப்பந்தம் வணிக வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான நடவடிக்கையாக பார்க்கப்படுகின்றது. இது உலகளாவிய பொருளாதாரங்களில் சுமூகமான வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் கடுமையான குளிர் காலநிலை நிலவும் என எதிர்கூறப்பட்டுள்ளது. கனடிய சுற்றாடல் திணைக்களம் இது தொடர்பில் மக்களுக்கு கடும் எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. குளிர்காற்றுடன் கூடிய குளிர்ந்த காலநிலை இன்னும் சில நாட்களுக்கு காணப்படும். சில பகுதிகளில் -40 டிகிரி பாகை செல்சியஸ் அளவிலான குளிர் வெப்பநிலையை மக்கள் உணர வேண்டியிருக்கும் என்பதால் மிகுந்த அக்கறையோடு இருக்குமாறும் விழிப்புணர்வோடு குளிர்காலத்தை எதிர்கொள்ளும் வகையில் மக்கள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். டொரண்டோவின் பல்வேறு இடங்களிலும் இதே விதமாக கடும் குளிர் நிலவும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இன்றைய எதிர்வரும் நாளைய தினமும் கடுமையான குளிர் உடன் கூடிய வானிலையை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மிகவும் கடுமையான குளிருடனான வானிலை தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஈரானின் தரைப்படைகள் பாதுகாப்பு மூலம் தாக்குதல் மற்றும் அதிநவீன வான் பாதுகாப்பு சாதனங்கள், ஏவுகணைகள், ஆட்லரி செல்வீச்சுக்கள் அடங்கிய மிக பிரமாண்டமான காலாட்படை பயிற்சியை ஆரம்பித்துள்ளார்கள். காயமடைந்த அல்லது இறந்த வீரர்களை ஏற்றிச் செல்ல வடிவமைக்கப்பட்ட நசீர் ரோபோ வாகனத்தை அவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். எதிரி துருப்புக்கள் மற்றும் வாகனங்களை நீண்ட தூரத்திலிருந்து கண்டறியும் திறன் கொண்ட ரேடார் அமைப்பையும் அவர்கள் காட்சிப்படுத்தியிருப்பதுடன் இதுவரை இல்லாத அளவுக்கு ஈரான் மிக பரந்தளவிலான இராணுவ பயிற்சியை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் பதவியேற்ற சூழ்நிலையில் ஈரான் மிகப்பெரிய அளவிலான காலாட்படை பயிற்சிகளை நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உலகின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.